தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் 2 வேதச் சிறப்பு பாடல் 55. ஆரங்கமாய் வரும் மாமறை ஓதியை கூரங்கமாக குணம் பயில்வார் இல்லை, வேரங்கமாக விளைவு செய்து அப்புறம் பேரங்கமாக பெருக்குகின்றாரே. விளக்கம்: ஆறு அங்கங்களாக விளங்கும் மாபெரும் வேதங்களை ஓதி அருளிய இறைவனை தனது உடம்பினுள்ளே ஒரு அங்கமாக வைத்து அவனின் தன்மைகளை உணர்பவர்கள் யாரும் இல்லை. அவனை தமது உடலில் இருந்து வெளியே இருக்கும் ஒரு அங்கமாக எண்ணிக்கொண்டு பலவித செயல்களை செய்கின்றனர். அப்படி செய்து கிடைத்த பயன்களையே உயர்வாக கருதி அதையே பெருக்கிக் கொண்டு இறைவனை உணராமலேயே வாழ்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.